Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையிலே சமையல் வேலை வந்து நடக்கு. பசங்களுக்கு ரெண்டு மூணு நாள் லீவு கொடுத்த பிறகு இன்றைக்கி வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. சாதத்துக்கு வந்து கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கேன். சாதம் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். ஏன்னா அது வந்து ஒரு மணி நேரங்கிட்ட வேகும். அப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. மறுபடியும் வந்து கொஞ்சம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சாதம் மாதிரி கிண்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே கழுவி வச்சு வச்சுருக்குது வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் ரசம் தான் இருக்குது. இது நேற்று வச்சது, அதில் கொஞ்சம் தான் இருக்குது. அடுத்து இந்த பக்கம் வந்து கோஸ் வந்து கொஞ்சம் வெட்டி வச்சு வச்சுருக்கிறேன். இந்த கோஸ் பொரியல் பண்ணிடலான்ட்டு அதுக்கு ரெண்டு முட்டையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் மட்டும் திருவணும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து ஊறுகாய் தான் இருக்குது, அதாவது நார்த்தங்காய் தீயல் தான் இருக்குது. ஏன்னா வந்து கோஸ் கூட்டை வச்சிடலாம். வச்சுட்டு மறுபடியும் நம்ம தக்காளி சாதத்துக்கும் கிளறிடலாம். இப்போ வேலை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் முடிச்சு வந்துக்கிட்டே இருக்கேன். இதில் வந்து தண்ணி இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா கொஞ்சம் கேப்பை வந்து காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். எங்கள் அப்பாவும் நானும் குடிச்சுக்கிடுவோம். அதுக்காக இந்த பக்கம் வந்து மோர் வந்து இருக்குது. அதாவது தயிர் அப்படிங்கலாம் மோருங்கலாம். ஏன்னா ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்காது, நம்ம பசும்பாலில் காய்ச்சது அது இருக்குது. அதையும் ஊற்றி நம்ம இது நேரலாம். அடுத்து வந்து இதில் அந்த ரசம் தான் இருக்குது. மறுபடியும் பாக்ஸ் எல்லாம் கழுவி வச்சுருந்தேன்னா மறுபடியும் சமையல் வேலையும் ஏகதேசம் முடிச்சுட்டேன். நம்ம அதையும் பார்க்கலாம். இதில் வந்து சாதம் வந்து வெந்துடுச்சுல, அதையும் எடுத்து வ வடித்து வச்சு வச்சுட்டேன். அதில் வந்து ஊறுகாய் இருக்குது. இதில் வந்து எப்பி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்பி நூடுல்ஸ் அது வந்து ரெண்டெண்ணம் வாங்கிட்டு வந்தேன். வந்து இப்போ அதை கிண்டிக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் வெந்த உடனே பசங்களுக்கு இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு இதுதான், எங்களுக்கு கூழ். மறுபடியும் இதில் வந்து கோஸ் வந்து பொரியல் பண்ணி வச்சு வச்சுருக்கேன். நல்லா முட்டைலாம் போட்டு அதான் இருக்குது. இதில் வந்து தக்காளி சாதம் கிளறி வச்சுருக்கேன். இன்னும் வந்து லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வைக்க வேண்டியதான், அவங்களுக்கு வச்சு கொடுக்கணும். இந்த பக்கம் வந்து தண்ணியும் கொதிச்சிடுச்சு. நான் வந்து கூழை காய்ச்சி, அதாவது கேப்பையே கரைச்சிருவேன் தண்ணியில். அதுக்கு பிறகு தான் ஊற்றி, அப்போ தான் கட்டி விழாது. அதையும் கரைச்சி வச்சு வச்சிடலாம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்குள்ளே சாதம் மாதிரி கூட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து மேகியும் பசங்களுக்கு எடுத்து வச்சு வச்சுட்டேன். இதில் வந்து கூழ் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும். இது நல்லா திக்காயிரும். கொஞ்சம் வத்தட்டும் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். கொஞ்சம் நல்லா கொதித்து காஞ்சாதானே நல்லா இதாக இருக்கும். அதனால் மறுபடி இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த மாவு கேப்ப மாவை கொஞ்சம் அரிச்சு வைக்கணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்று ரெண்டு அதில் வந்து அந்த இது கணக்காக இருக்கும்னு நினைக்கேன். என்னது பூச்சி வர்றதுக்கு ஆரம்பிக்கும்னு நினைக்கேன். அதை பார்த்துட்டு நல்லா இதுங்கணும். அடுத்த தடவையிலேருந்து நல்லா வறுத்து அரைச்சிடணும்னு வச்சுருக்கேன். திரிக்கிறது மாவு நல்லா இது இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிக்கட்டும். நம்ம போய் அங்கே கிச்சனில் போய் இருந்துச்சு, சாரி டைனிங் டேபிளில் போய் நம்ம பார்த்துடலாம்.
இந்த மேகி வந்து எப்பி வந்து கிண்டி வச்சிட்ருக்கேன். பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. லஞ்ச் பாக்ஸில் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் பசங்களுக்கு தலை இழுக்கணும். இழுத்துட்டேன் அப்படின்னா அந்தால அந்த வேலை வந்து முடியும். அதுக்கு பிறகு அவங்கள வந்து அனுப்பி விட்டுட்டு வந்த பிறகு நம்மளோட வேலைகளை வந்து பார்க்கலாம். பெர்லின் வந்து பிறப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கா. ஏன்னா பெர்லின் வந்து குளிச்சுட்டு வரல. பெர்சிலாம் குளிச்சுட்டு வந்தாச்சு. பெர்சிக்கு தலை இழுத்தேன்னா அதுக்கு பிறகு பெர்லினுக்கு தலை இழுத்துடலாம். பெர்லினும் குளிச்சுட்டு வந்தாச்சு. வந்த பிறகு அவளும் சாப்பிட்டுட்டு இருக்கா, சாதமும் சாப்பிட்டுட்டு இருக்கான். பெர்சிக்கு நான் தலையே அந்தாலும் இழுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தலையும் இழுத்துக்கிட்டு அப்புறவு பெர்லினையும் பரப்பிட்டுட்டேன் அப்படின்னா அப்புறம் ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வரணும். டைம் வேறு ஆயிடுச்சு. சரி, நான் வந்து ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பசங்களை கொண்டு ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். வந்த பிறகு நம்மளுடைய ஹால் வந்து இப்படி தான் இருக்குது. அது வந்து கீழே அவ்வளோ தூக்காமல் ரொம்ப மோசமாக இருந்து இப்போ நான் கொஞ்சம் தூத்து ஒதுக்கியிருக்கேன். ஆனாலும் மேஜையில் உள்ள பொருள்லாம் மேஜையில் அப்படி அப்படியே இருக்குது. இந்த ஜன்னல்லலாம் இருக்குது பாருங்க. நான் எவ்வளோ தான் ஒதுக்கி வச்சாலும் பசங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நோட்டு பென்னு, அவங்களோட பென்னு அப்படி தான் இருக்கும். அவங்க நோட்டு அவங்களோட பென்னு அப்படி தான் இருக்குமே தவிர மற்றபடி உள்ள பொருள் எதுவுமே இருக்காது. இதுலேயும் எத்தனை பென் அப்படிலாம் கிடக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒன்றையுமே எடுத்து அடுக்கி வைக்கணும்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. அடுத்து இங்கே பாருங்க, இதுலேயும் அதிலலாம் இருக்குது, அப்படி இருக்குது. மறுபடி கீழே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா தூத்து எடுத்து போட்டாச்சு. இன்னொரு சிலிண்டர் புக் பண்ணி வைக்கணும். அதனால தான் வெளியில் வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று புக் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா அது கொஞ்சம் இதாகும். இதுலேயும் அவங்க புக்கு தான் இருக்குது. எப்படின்னா படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வே இன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளாஸ்க்கு வேண்டாம் அப்படின்னா அதை தூக்கி வச்சுருவாங்க. இன்றைக்கி என்னதெல்லாம் சப்ஜெக்ட் உண்டோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி இருக்கிறதுனால மீதமான புக்கு இதில் இருக்கும். அப்புறம் தேவைக்கு இதுலேருந்து எடுத்துக்கிடுவாங்க. அப்படி இருக்குது. அப்படி தான் இருக்குது. மறுபடியும் வந்து இன்றைக்கி சமையல் வந்து நான் சொன்னேன்ல என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இது வந்து சீரி பக்கம் கொஞ்சம் கிழங்கு வந்து கொண்டு வந்தாங்க. கிழங்கு அவிச்சிருக்காங்க. அப்போ தேங்காய்லாம் போட்டு நல்லா பிடிக்குமா, அதனால் சரி அவங்க கொஞ்சம் கொண்டு வந்திருக்குறாங்க. மறுபடியும் இதில் சாதம்லாம் இருக்குது. என்ன எல்லாத்தையும் எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அடுத்து இதில் வந்து சாதம் இருக்குது. இது மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு. மறுபடியும் காலையிலக்கு கூழ் காய்ச்சி வச்சுட்டேன்னா என்ன வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நறுக்கணும். அதுக்கு பிறகு இந்த மோரையும் ஊற்றி அப்படி சாப்பிட்டுக்கலாம். மறுபடியும் வந்து ரெண்டு சீனி ரக்காவத்தில் வந்து பொரித்து அதையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். மறுபடியும் ஊறுகாய் இருக்கா, அவங்க அப்பா அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே என்ன க்ளீன் பண்ணணும். சாதம்லாம் வடித்தது அப்படி இப்படி இருக்குது. எல்லாத்தையுமே என்ன க்ளீன் பண்ணணும். இதில் வந்து ஒரு ரெண்டு பாத்திரம் தான் இருக்குது. அதாவது அந்த நூடுல்ஸ் கிண்ட பாத்திரமும் இதும் இருக்குது. பசங்க அவங்க பிளேட்டை அவங்க கழுவி வச்சு வச்சுட்டாங்க. அப்படி தான் இருக்குது. மறுபடியும் வந்து இந்த ஜெல் வந்து விம் விம் ஜெல் வாங்குவோம்ல, அதே மாதிரி இந்த ஜெல் வந்து வாங்கியிருந்தேன். இது கேட் நம்மளுக்கு நம்ம வந்து எப்போவுமே ஒரு பையன் வந்து லிக்யூட்லாம் தருவேன்ல, அவன்கிட்ட வாங்கினது தான் இந்த இது தான் வாங்கினேன். நல்லா இருக்கு. ஆனால் நான் வந்து இதில் உள்ள சோப்பு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், பாத்திரம் தேய்க்கிற சோப்பு. இப்போ வந்து அவன் ஜெல் வந்திருக்குக்கான்னா அப்போ சரி தேய்ச்சி பார்ப்போன்ட்டு வாங்கினேன். நல்லா இருக்குது. ஆனால் அதனால் அது சின்ன பாட்டிலு தான், இது ஐம்பது ரூபா. அதனால் சரி ஒன்று இருக்கட்டும் அப்படின்ட்டு அதனால் வாங்கி வச்சேன். இது நல்லா தீர்ந்துடுச்சுன்னா நம்ம வாங்கிக்கிடலாம். ஏன்னா நான் கடையில் வாங்குவேன், இப்போ கடையில் வாங்க போகிறதே இல்லை, அப்படியே ஆயிடுச்சு. சரி இன்னொரு நாள் ஜாமான்லாம் வாங்கணும், சரி அதையும் பார்க்கலாம். எண்ணெய்லாம் இல்லை பாருங்க, எண்ணெய்லாம் தீர்ந்துடுச்சு. என்ன எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பாமாயில் எல்லாமே வாங்கணும். அப்படி இருக்குது. மறுபடியும் வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை வாங்கணும். அதுக்கப்புறம் பட்டாணி, கொண்டக்கடலை, சிறுபயிறு அந்த இது ஐட்டங்கள்லாம் இல்லை, இனிமேல் எல்லாமே வாங்கணும். பாத்திரம் இதெல்லாம் எப்படி இருக்குது, ரொம்ப எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் அது அதில் இருக்குது. மறுபடியும் இட்லி பாத்திரம் அதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் மாவு வந்து நனைய வைக்கணும்னு நினச்சிருக்கேன், நம்ம பார்க்கலாம். இப்படி தான் இருக்குது. என்ன வந்து இதெல்லாம் ஒதுக்கிட்டு நானும் காலையில் வயிற்றுக்கு ஏதாவது ரெண்டு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வேலையை பார்க்கணும். வெளியில் வந்து துணி வந்து துவைச்சி போட்டிருக்கு. ஆ துணி வந்து துவைச்சி போட்டிருக்கேன். நேற்று நைட்டே துவைச்சிட்டேன். துவைச்ச துணி இருக்குது. யூனிஃபார்ம்லாம் கொஞ்சம் கிடந்து அதனால் துவைச்சிட்டேன். ஏனுமே அந்த துணி அவ்வளோத்தையும் எடுத்து கொஞ்சம் நல்லா வெயில் வந்த பிறகு தான் எடுத்து மடிக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் குளிர்ந்து கிடந்த மாதிரி இருக்கும். மடிச்சுட்டு அடுத்த செட் துணி இருக்கும்ல, அதை போடணுன்னா போட்டணும், இல்லை அப்படின்னா கையில் துவைக்க முடிஞ்சால் கையில் துவைக்கணும். சரி நம்ம பார்க்கலாம். இப்போ குழம்பு ஏதாவது ஒன்று வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் ஜ காய்கறிலாம் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா தேங்காய்லாம் அரைச்சி எடுத்து போட்டேன்னா அப்போ கவுண்டர் டாப்லாம் ரொம்ப மோசமாக இருந்ததால கழுவி எடுத்துருவோன்னு கழுவிட்டேன். மாதிரி உள்ளி தக்காளி இருக்குது. இதில் கொஞ்சம் காய்கறி உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வழுவனங்காய், கேரட்டு அப்படி எல்லாம் இருக்குது. இதில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி போட்டிருக்கேன். அதாவது கூட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு மீன் கறிக்கு கூட்டுற மாதிரி கூட்டி வச்சுட்டு காய்கறியை போட வேண்டியதான். மறுபடியும் இதில் கொஞ்சம் அரிசி இருக்குது. அந்த அரிசி எங்கள் அக்கா பெரிய அக்கா கொஞ்சம் அரிசி கொண்டு வந்தது இடையில. அந்த அரிசி இருக்குது. நான் அந்த அரிசி நனைய வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா நனைஞ்ச பிறகு திரிச்சிட வேண்டியதான். நான் வந்து கூட்டு குழம்பு வந்து வச்சுட்டேன். கூட்டு குழம்பு வந்து கொஞ்சம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், வழுவனங்காய் எல்லாம் போட்டு வச்சேன். மறுபடியும் முட்டை வந்து வேக வச்சு தோடு வந்து உடச்சி எடுத்துட்டேன். ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு முட்டை இருக்குது. மறு முருங்கைக்காய் எல்லாம் போட்டிருக்கு. கூட்டு குழம்பு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்சு வச்சுருக்கேன். அது இருக்குது. மறுபடியும் சாதம் வந்து அவங்களுக்கு போட்டு வச்சுருக்கேன். மறுபடியும் வந்து கோஸ் கூட்டு இருக்குதா, அதையும் வச்சு இன்றைக்கி சாப்பிட்டுக்கிடலாம். கோஸ் கூட்டம் இருக்குது, அதையும் வச்சு இன்னைக்கு சாப்பிட்டுக்கிடலாம். மறுபடியும் தீயல் இருக்கா, தீயல் வேணுன்னா அதில் கொஞ்சம் எடுத்து வச்சு அதையும் வச்சு இன்னைக்கு சாப்பிட்டுக்கிடலாம். அதை சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம்.
அரிசி வந்து என்ன தான் திரிக்க பார்க்குறேன் புட்டுக்கு. அடுத்து வந்து இன்றைக்கி வந்து சீரி பக்கம் கொஞ்சம் உளுந்தங்கஞ்சி தந்தாங்க. அதுக்காக இன்னைக்கு வந்து துவையல் வந்து அடித்தேன். துவையல் வந்து நான் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்களா, அதனால தான் நான் துவையல் அடித்தேன். வத்தல் சுட்டு அரைப்போம், அந்தால அதை அரைச்சி வச்சேன். எங்களுக்கு கொஞ்சோண்டு துவையல் எடுத்தேன். மாதிரி சீரி பக்கம் வீட்டில் கொஞ்சோண்டு தந்தாங்கன்னு நல்லா கஞ்சி, அந்த கஞ்சி போய் பார்க்கலாம். இந்த இருக்குது பாருங்க, கொஞ்சம் உளுந்தங்கஞ்சி தந்தாங்க. இது பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிடுவாங்களா, அவங்க அப்பாவுக்கு நல்லா பிடிக்கும். பிள்ளைங்கன்னா எல்லோரும் பெருசுலாம் சாப்பிட மாட்டா, பெருசி பெர்லின்லாம் சும்மா பேருக்கு கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க. அவங்க அப்பாவுக்கு நல்லா பிடிக்கும். அதனால அவங்க உளுந்தங்கஞ்சி தந்தாங்க. தேங்காய் போடலை, நம்மளுக்கு தேவையான நேரத்தில் தேங்காய் வேணால் துருவி போட்டுக்கலாம். அவங்க வந்து தேங்காய் போடலைனாலும் குடிச்சிருவாங்க. அதுக்கு தான் துவையல் வந்து அடித்து வச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் வந்து மாவையும் இடிச்சுக்கிட்டு அதை வறுக்கணும். டைம் இருந்தால் அதை வறுக்கிறத காமிக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாவை நான் இடிச்சிட்டு காமிக்கிறேன். அது நல்லா சிவப்பு கலர் அரிசியாக சூப்பராக இருக்கும். நான் வந்து மிக்சியில் நான் மாவை இடிச்சிட்டு வந்துடுறேன். இதில் வந்து உளுந்தங்கஞ்சி இருந்ததா அதை வந்து அவங்க அப்பா வந்து குடிச்சிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது என்ன பெர்லினும் சாலமும் குடிப்பாங்க. மறுபடியும் துவையல் வந்து வச்சு கொஞ்சம் சாப்பிட்டாங்க. அவங்க துவையல் வந்து கொஞ்சம் தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த கஞ்சி மட்டுமே போதும், தேங்காய்லாம் வேண்டாம். சூப்பராக இருந்தது. சீரி பக்கம் தந்ததுன்னு சொன்னேன்னா பக்கத்தில் இருக்கிறதுனால நம்மளும் ஒன்று கொடுத்துக்கிடுவோம், அவங்களும் ஒன்று தந்துக்கிடுவாங்க. அதனால் தந்தாங்களா. இது வந்து பெர்சி குடிக்க மாட்டா, அதே மாதிரி நானும் குடிக்க மாட்டேன். எனக்கும் பெர்சிக்கும் உளுந்தஞ்சோ கஞ்சிக்கும் சோறோ உளுந்தங்கஞ்சோ எல்லாமே எங்களுக்கு ரொம்ப தூரம், அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது. அடுத்து வந்து இதில் கொஞ்சம் அரிசி இருக்குது. நான் சொன்னேன்ல சிகப்பரிசி, இதுதான். இந்த சிகப்பரிசி தான் இடிக்க போகிறேன் அப்படின்னு புட்டுக்கு வந்து இடிக்கிறதுக்கு நனைய வச்சுருந்தேன். இது யாது அப்படின்னா எங்கள் அக்கா கொண்டு வந்தான். வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அக்கா வந்து கொஞ்சம் அரிசி கொண்டு வந்திருந்தாங்க. இது கொழியல் அரிசி அப்படிம்பாங்க, இதுக்கு என்ன ஒரு பேர். கொஞ்சம் பெர்லின் எல்லாத்துக்கும் களி கிண்டி கொடுத்தேன். எங்கள் அப்பா சாப்பிட்ருந்தாங்க. அது போக கொஞ்சம் அரிசி இருந்தது. அரிசி நல்லா சூப்பராக இருந்தது. அதனால பார்த்தேன் கொஞ்சம் எடுத்து இதில் புட்டுக்கு போட்டிருக்கேன். இவ்வளோ தான் இருந்துச்சு. இதை நம்ம திரிச்சு வச்சுருவோம் அப்படின்ட்டு. இதே ஒரு ரெண்டு கிலோ கிட்ட இருக்கும்னு நினைக்கேன் அரிசி. அது நிறைய அரிசி கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு அது எத்தனை கிலோன்னுலாம் தெரியாது. நிறைய நான் திரிச்சிருந்தேன். அது போக மீதி இவ்வளோ அரிசி இருந்தது. இனிமேல் இதை திரிச்சு வச்சுருவோம், இல்லைன்னா அரிசி ஐயமாக போயிடக்கூடாதா, அதனால பார்த்தேன். இங்கே களிக்கு திரிச்சு வச்சு வைக்கலாம், நல்லாயிருக்கும். களிக்கு தான் இது பெஸ்ட்டு. அதனால் நான் சரி புட்டுக்கு நல்லா இருக்குமா, சோப்பு புட்டாக இருக்கும் அப்படின்ட்டு அந்தால இது பண்ணியாச்சு. என்ன இதை வந்து நான் திரிச்சுக்கிட்டு இருக்கேன். மிக்சி ஜாரில் தான் வச்சு திரிக்கணும். நம்ம வீட்டிலையே திரிச்சிருவோமா, அப்படியே திரிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம். நான் இதை வந்து திரிச்சிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் வறுக்கணும், அப்புறம் பார்க்கலாம்.
மாவு வந்து அதை திரிச்சிட்டேன். திரித்த பிறகு சரி நம்ம வறுத்துருவோம் அப்படின்ட்டு இதை வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா பார்க்க தெரியுதா? கலர் ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரைஸே அப்படி தான் இருக்கும். புட்டுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பெரியக்கா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அப்போ சொன்னாங்க இது ரொம்ப ஹெல்த்து, அதனால் ரொம்ப சத்துள்ளது, நீ என்ன செய்கிறான்னா பசங்களுக்கு நல்லா திரித்து நல்லா களி கொண்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து எத்தனை கிலோ அப்படின்னா தெரியல, அஞ்சு கிலோ இருந்தால் பத்து கிலோ இருந்தான்லாம் எனக்கு தெரியலை. நிறைய மா அரிசி ஆனால் இருந்தது. அதில் கொஞ்சம் அரிசி அப்படியே இருந்திருக்கு. நானும் அந்த அரிசி இருந்த பாக்ஸை பார்க்கல, தூக்கி மேலே வச்சது அப்படியே இருந்துட்டு இப்போ தான் எடுத்து இன்னைக்கு பார்த்தேன்னா அப்போ அரிசி இருந்துச்சு. சரி என்ன நம்ம அதை திரிச்சிடலாம், மறுபடியும் இல்லைன்னா வண்டு கிண்டு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் வண்டுலாம் வரல, அரிசி சூப்பராக அப்படி அழகாக இருந்தது. ஒரு புழுவோ வண்டோ எதுவுமே வரலை. இந்த அரிசி வாங்கி வந்து மாதம் ஒரு அஞ்சு மாதங்கிட்ட இருக்கும். அப்படியே இருந்த பிறகு அரிசி வந்து அப்படியே தான் இருந்தது. அதான் சரி என்ன நம்ம இதெல்லாம் வறுத்துக்கிட்டு வறுத்து வச்சா காலையில் பசங்களுக்கு கொஞ்சம் புட்டு அவிச்சு நல்லா தேங்காய்லாம் திருவி எடுத்து போட்டு புட்டை வச்சு கொடுத்தா அவங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு சரி என்ன இதை வறுத்துருவோம் அப்படின்னு வறுத்துக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் இன்னைக்கு வந்து கஞ்சி குடிச்சிட்டாங்க. சாலமும் பெர்லினும் கஞ்சி குடித்தாச்சு. கூட்டு குழம்பு வந்து இதில் கொஞ்சம் இது இருக்குது. அப்படி குழம்பு இருந்ததுன்னா நாளைக்கு இந்த குழம்ப வச்சு கூட்டுக்கு மட்டும் ஏதாவது ஒரு பொரியல், அதாவது கேரட்டோ இல்லைன்னா பீட்ரூட்டோ பொரியல் பண்ணி வச்சு கொடுத்து விட்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன வந்து பாத்திரம் அவ்வளோத்தையுமே கழுவணும். கொஞ்சம் துணி அந்த இருக்குது, யூனிஃபார்ம் துணியை எடுத்து வீட்டுக்குள்ளே போட சொல்லணும். மறுபடியும் பாத்திரம் இதில் ரெண்டு மூணு இருக்குது, இதை கழுவணும். கழுவிட்டேன் அப்படின்னா மறுபடியும் அவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா பிளேட்டெல்லாம் கழுவிட்டு வச்சிடலாம். கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே நம்ம கழுவி நல்லா நீட்டாக ஆக்கிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அவ்வளோந்தான் இன்றைக்குள்ள வீடியோ. ஏன்னா நான் வந்து ரொம்ப எடுக்கலை. நான் இப்போ எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இந்த அந்த மாவெல்லாம் திரிச்சிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணால் ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். இனிமேல் இது அவ்வளோத்தையும் நான் க்ளீன் பண்ணி வைக்கணும். இந்த பக்கம் இப்படி தான் இருக்குது. சாலம் இப்போ தான் கஞ்சி குடிச்சிட்டு கொண்டு வச்சுட்டு போயிருக்கான். இந்த இங்கே வேறு பாத்திரங்கள் ஒன்றுமே இல்லை, அப்படி இருக்குது. துணியை வந்து எடுக்கணும். எடுத்துட்டேன் அப்படின்னா அப்புறம் என்ன பெர்சி துணி மட்டும்தான் யூனிஃபார்ம் துவைக்கணும். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் மேலே ஃபேன் ஓடுது பார்த்தீங்களா? ரொம்ப வெக்கையாக இருக்குது. அதனால் ஃபேன் போட்டிருக்கோம். அதனால தான் கொஞ்சம் நிற்க முடியுது. Thank you friends, bye.